ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. அக்கினியாலும் கொள்ளையினாலும் சத்ரு என்னை சூறையாடினான். அக்கினியாலும் கொள்ளையினாலும் சத்ரு என்னை சூறையாடினான். சகலத்தையும் திருப்பி கொள்ள கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார். வெட்கத்தின் நாட்கள் போதும் போதுமே, துக்கத்தின் நாட்கள் முடிந்து போனதே. வெட்டு கிளிகள் பச்சை புழுக்கள் பட்டு பூச்சி பட்சித்து போட்டதே. இழந்த யாவையும் திரும்ப தருவேன் என்று தேவன் வாக்களித்தாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதே, இழந்து போனதை திருப்பிக் கொள்வாய். ஹல்லேலூயா. நீங்கள் சமாதானத்தை இழந்து போனீங்களா? சந்தோஷத்தை இழந்து போனீங்களா? உங்கள் வேலையை இழந்து போயிட்டீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வருமானத்தை இழந்து போயிட்டீங்களா? ஹல்லேலூயா. கடனாகி கடனாகி அழுது அழுது பலனை இழந்து போயிட்டீங்களா? யாரோ பேசி பேசி உங்கள் பலன்லாம் நீங்கள் இழந்துட்டீங்களா? சபலப அழுகிற கூட எனக்கு பலன் இல்லையே. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு கவலை எனக்கு வந்துட்டு, இப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் என் வாழ்க்கையில் நடந்துட்டே, நீ நான் எழும்ப முடியுமா? நான் திருப்பி கொள்ளுவேனா? தங்க நகைகள் ஆமென் அடகு வைத்தேன், திருப்பி கொள்ள முடியலை, பண வசதி இல்லை, என் நகைலாம் எனக்கு போயிட்டு, பேங்கில் கடை திருப்ப முடியலையே, ஷர்ட்டுகளை கடை திருப்ப முடியலையே. ஹல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழும்ப முடியலையே, உலக ஆசிரத்தை பெற்றுக்கொள்ள முடியலையே, எல்லாம் எனக்கு போயிட்டே, நான் திரும்பி அலையில் பெற்றுக்கொள்வேனா என்று சொல்லி அழுது கொண்டே இருக்கீங்களா? கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் இழந்து போனதை தேடவுமே அவர் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீ இழந்து போனதை திரும்ப நீங்கள் என்ன செய்யுங்க? பெற்றுக்கொள்ளுங்க. வேத வசனம் அப்படி சொல்லுகிறேன், திரும்ப பெற்றுக்கொள்வாய். நீ சகலத்தையும் நீ சகலத்தையும் திரும்பி பெற்றுக்கொள்வாய். ஹல்லேலூயா. ஒன்று ரெண்டில் பாருங்க, சகலத்தையும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலை வேளை எழும்புங்க தேவ பிள்ளைகளை, செபிங்க செபிங்க. நீங்கள் சகலத்தையும் திருப்பி கொள்ளுவீங்க. சோர்ந்து போகாதங்க, ஜெபத்தை விட்டுறாதுங்க. அதிகாலையிலே தேடுகிறவன் என்னை கண்டடைவான். ஆமென். வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, அதிகாலையில் தேடும்பொழுது அவரை கண்டடையலாம். அவர் சத்தத்தை நம்ம கேட்கலாம் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லே. அதிகாலை எழும்பி செபிக்கும் பொழுது அவர் நம்மளோடு கூட இடைப்படுவார், புதிய வாசத்தை திறப்பார், புது கிருபைகளை தருவார். ஹல்லேலூயா. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய்.
ஒருவேளை வீட்டை கட்டி அந்த கடன் அடைக்க முடியாமல் அல்ல பேங்க்லேருந்து வந்து சாவி கொண்டு போயிருக்கலாம். அதையும் கர்த்தர் திருப்பி உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. ஒரு சகோதரி அழுதாங்க, ஆமேன், ஹல்லே, இவ்வளோ ஆசை ஆசையாக நான் வீட்டை வாங்கினேன், லோனை அடைக்க முடியாமல் பேங்க்லேருந்து வந்து கதவை பூட்டி சாவியை கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் இப்போ வீடு இல்லாமல் வெளியே தான் இருக்கிறோம். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட நிலைமையா? சபல வரி கதூரி விக்கிறவா, வியாதி வந்து பலனெல்லாம் இழந்து போயிட்டீங்களா? ஹல்லேலூயா. எதுவாக இருந்தாலும் வார்த்தை சொல்லுது, நீ சகலத்தையும் திருப்பி கொள்வாய். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை நீங்கள் நம்புங்க தேவ பிள்ளைகளை. வார்த்தையை சொல்லுங்கள். இந்த காலைல வேளை நீங்கள் சொல்லுவீங்களா? ரெண்டு கைகளை உயர்த்துங்க. நான் சகலத்தையும் திருப்பி கொள்ளுகிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக ஆசிரத்தையும் நான் எவ்வளவு தூரம் நான் செபித்தேன், இப்போ எனக்கு செபிக்க முடியல. வாலிப நாட்களில் செபித்தேன், திருமணமாகி வீட்டுக்கு வந்தேன், செப வாழ்க்கையே எனக்கு போயிற்று. இங்கே இருக்க கஷ்டத்தை பார்த்தா போயிற்று. அல்லேலூயா. நான் பெற்றுக்கொள்வேனா, மீண்டுமா ஜெபிப்பேனா என்று சொல்லி கலங்குறீங்களா? தலையில் கையை வச்சு அல்லேலூயா, அல்லேலூயா. கைகளை உயர்த்தி பாருங்கள். தேவனே, நான் சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுகிறேன். உடைய வார்த்தையை நம்புகிறப்பா, ஒரு வார்த்தையை நூற்றுக்கு நூறு நம்புகிறேன் ஏசப்பா. அல்லேலூயா. இந்த வார்த்தையின்படி எனக்கு நடக்கட்டும் ஏசப்பா. நான் சகலத்தையும் திருப்பிக் கொள்கிறேன், விசுவாசிக்கிறேன். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் வசனம் எழுதியிருக்கிறது. நம்முடைய வார்த்தையினால் நாங்கள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்கிறோம் ஏசப்பா, திருப்பிக் கொள்கிறோம்னு சொல்லுங்கள் தெய்வ பிள்ளைகளை. கர்த்தர் நீங்கள் பேசுகிறத உற்று கவனிப்பா. ஹல்லேலூயா. என் பிள்ளை என்ன பேசுகிறா, இந்த நிலைமையிலும் என்ன விசுவாசமான வார்த்தை பேசுகிறாளா, இல்லை அவிசுவான வா அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறான்னு சொல்லி அவர் உற்று பார்க்கிறார். விசுவாசமான வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள். நான் சகலத்தையும் திருப்பிக் கொள்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்று சாமுவேல் முப்பது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது, அதுக்கு முந்தைய இருபத்தொம்போது அதிகாரத்தில் தாவீது யுத்தத்துக்காக போகிறாரு. ஆனால் யுத்தத்துக்கு வேண்டான்னு அங்கே பாருங்க ஒரு ராஜா சொன்னதுனால அவர் மீண்டுமாக மனுஷனால் கூட்டிக் கொண்டு வரும் பொழுது, அம்மை இங்கே வந்து பார்க்கும் பொழுது பாருங்கள், அமலேக்கியர் வந்து சிக்லாவை கொள்ளையடித்து அக்கினினால் சுட்டெரித்துட்டு அவனோட மனைவி பிள்ளைகள் எல்லாவற்றையும் என்ன செஞ்சாங்க, சிறை பிடித்து கொண்டு போயிட்டாங்களாம்.
அந்த வசனம் முப்பது மூணில் வாசிக்கும் போது, தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்திற்கு வந்தபோது இதோ அது அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும், தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்று கண்டார்கள். அப்பொழுது தாவீது அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலன் இல்லாமற் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி இருக்கும் பாருங்க. வீட்டில் வந்து பார்க்கும் பொழுது ஹல்லேலூயா, ஒன்றுமே இல்லை. பிள்ளைகளை காங்கலை, மனைவியை காங்கலை, எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க? தீ வச்சு கொளுத்திட்டாங்க, அக்கினினால சுட்டெரித்து போட்டுட்டாங்க. அழுகிறதுக்கு பலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதாங்களாம். இன்னைக்கு நீங்களும் எல்லாத்தையும் இழந்து அழுகிறது கூட எனக்கு பலன் இல்லை. ஹல்லேலூயா, அவ்வளவு நான் கண்ணீரை வடிச்சிட்டேன், இனி அழலாம் எனக்கு பலன் இல்லை சொல்லி நீங்கள் கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனால் தாவீது பாருங்க, மிகவும் நெருக்கப்பட்டான். ஆறாம் வசனத்தில் தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மன கிளேசமான நிமித்தம் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி கொண்டார்கள். ஹல்லேலூயா. ஒரு நெருக்கம் வரும் பொழுது பாருங்க, ஹல்லேலூயா, ஆற்றி தேற்ற யாருமே வரமாட்டாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழாதங்கன்னு சொல்கிறது கூட ஒரு நபர் இருக்காது பாருங்க. வசனம் சொல்லுது, என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள்னு சொல்லி. ஆனால் ஆற்ற தேற்ற யாரும் இல்லை பாருங்க. வேதனைப்படுத்தவும் சஞ்சலப்படுத்தவும் மீண்டும் அந்த குழியில் விழமாட்டாங்களான்னு சொல்லி பார்க்கறதுக்கு தான் ஒரு கூட்டம் இருக்கும். ஹல்லேலூயா. தாவீது மிகவும் நெருக்கப்படுறார். ஹல்லேலூயா. அவர் மன கிளேசமாயிட்டார். அழுது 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 பாருங்க, மன கிளேசமாயிட்டார். அதனால கல்லெறிஞ்சு கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி சொல்லி கொண்டார்களாம். தாவீது பாருங்க, உடனே கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டாராம். இன்னைக்கு நிறைய நேரங்களில் பாருங்க, இன்னைக்கு உங்களை திடப்படுத்தி கொள்ளணும். இல்லைன்னு சொன்னா அல்லேலூயா, அடுத்த மக்கள் நிமித்தம் நம்மளுக்கு பிரச்சனைகள் பாடுகள். வீட்டில் எவ்வளவு கஷ்டம் பிரச்சனை பாடு இருந்தாலும் கூட பாருங்க, வெளியே போகும் பொழுது அந்த கவலை தெரியாமல் போகும் பொழுது அல்லேலூயா, அவளுக்கு என்னன்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு கூட்டம் சொல்லும், அவளுக்கு என்னன்னு சொல்லும். ஒரு கூட்டம் பாரு என்ன சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லும் பாருங்க. வீட்டில் எவ்வளோதான் கஷ்டம் இருக்கட்டும், ஆண்டு சமூகத்தில் நீங்கள் வச்சுட்டு அழுது புலம்பி செபித்து பாடல் பாடி துதித்து நீ வெளியே வரும் பொழுது பாருங்க, சந்தோஷமாக வாங்க தேவ பிள்ளைகளை. அல்லேலூயா. தாவீது மன கிளேசமான நிமித்தம் பாரு கல்லறிய வேண்டும் சொல்லி எல்லாரும் சொன்னாங்களாம் பாருங்க. அவன் தன்னையே திடப்படுத்தி கொண்டான். நீங்கள் திடப்படுத்தி கொள்ளுங்க தேவ பிள்ளைகளை.
ஹல்லேலூயா. எனக்கெல்லாம் பாருங்கள், வாழ்க்கையில் பாடுகள் துன்பம் அனுபவிக்க ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் வடிப்பேன். வெளியே போய் பாருங்க, கண்ணீர் வடிக்க மாட்டேன். ஆமென். ஹல்லேலூயா. எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது, சிரிச்சுக்கிட்டே இருக்கா. ஹல்லேலூயா. கடவுள் நடத்துவார். ஹல்லேலூயா. பாருங்க, எப்போ பார்த்தாலும் பாருங்க, வெளியே போகிறோம்லாம் நம்ம கவலையோடு இருந்த வியாதி நம்மளை பிடித்து கொள்ளும். ஹல்லேலூயா. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க எப்பொழுதும். சந் எங்கெங்க சந்தோஷமாக இருக்க? இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ பாடு, கணவன் தாறுமாறாக திட்டுறாரு, மனைவி சரியில்லை, பிள்ளை சரியில்லை, அத்தனை நான் இழந்துட்டேன். என்ன சந்தோஷமாக இருக்கும்? கர்த்தர் உங்கள் கூட இருக்கும் பொழுது நீங்கள் அவளை அனைத்தையும் நீங்கள் திருப்பி பெற்றுக்கொள்வீங்க. ஹல்லேலூயா. எல்லாத்தையும் நான் இழந்தேன். ஹல்லேலூயா. திருமணத்துக்கு என் பிள்ளைகளுக்கு க அரப்பன் கம்மல் கூட இல்லை. எல்லாம் பாருங்க பேங்கு போயிட்டு ஒன்றும் இல்லை. எப்படி திருமணம் பண்ண முடியும்? கர்த்தர் அத்தனையும் திருப்பி கொடுத்து, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் அதிசயமாக நடத்தினார். நான் சகலத்தையும் திருப்பி கொண்டேன். ஒரு கிராம் தங்கம் கூட எனக்கு கர்த்தர் வேஸ்ட் பண்ண விடலை. அத்தனையும் திருப்பி கர்த்தர் கொடுத்தார். அது மாத்திரம் அதுக்கு மேலேயும் கர்த்தர் எனக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. சகலத்தையும் அவர் திருப்பி கொண்டாராம். தாவீது பாருங்க, தன்னையே திடப்படுத்திட்டாராம். அல்ல, நம்ம இப்படியே இருந்தா நம்மளை கல்லெறிஞ்சு கொன்றுவாங்க. ஹல்லேலூயா. மன கிளேசமானதான் கல்லறி கொள்ள வராங்க. கர்த்தர்கள் திடப்படுத்தி கொண்டாராம். ஆண்டு சமூகத்துக்கு நேரே போறாரு பாருங்க. தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றாராம். ஹல்லேலூயா. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கூட அப்படியே சோர்ந்துராதங்க. மனக்லேசம், கவலை கவலை, பிரச்சனை, பாடு பாடுன்னு பாருங்க, ஆண்டவர் சமூகத்துக்கு போக மறந்துடாதங்க. தாவீது மறக்கலை, நெருக்கப்பட்டாரு, பலமில்லாம போக மட்டும் அழுதாரு. எல்லாரும் கல்லறிவேன்னு சொல்லி சொல்றாங்க. தன்னையே அவர் திடப்படுத்திக்கிட்டாரு பாருங்க. கர்த்தர் எனக்கு இருக்கிறாரு. அவர் சமூகத்துக்கு போய் த பின் அந்த த தண்டை அல்லேலூயா பின்தொடரலாமான்னு சொல்லி கேட்டு பாருங்க. கர்த்தர் வார்த்தை வந்த உடனே உடனே போறாரு. இன்னைக்கு தெய்வ பிள்ளைகளை சோர்ந்து போயிடாதங்க, ஜெபத்தை விட்டுறாதங்க. அதெல்லாம் இழந்துட்டனே, ஒருவேளை கணவனை இழந்திருக்கலாம், மனைவி இழந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் ஹல்லேலூயா, நான் பாருங்க கணவனை இழந்தேன். ஹல்லேலூயா. எனக்கு மூன்று பேர பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. ஒன்றை இழந்தோன்னு சொல்லி பாருங்க புலம்பி கிடந்தா நம்ம பிள்ளையுடைய வாழ்க்கையெல்லாம் நம்ம பார்க்க முடியாது பாருங்க. வே வியாதி கவலை வந்து பிடித்துக்கொள்ளும். நீங்கள் எழும்பும் போது தான் பாருங்க பிள்ளையுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும்.
ஹல்லேலூயா. எந்த நிலைமையில இருந்தாலும் பாருங்க, அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நீங்கள் சகலத்தையும் திருப்பி கொள்வீங்க. தங்க நகை திருப்ப முடியாமல் கஷ்டப்படலாம், நீங்கள் சகலத்தையும் திருப்பி கொள்வீங்க. வீட்டை லோன் அடைக்க முடியாமல் கஷ்டப்படலாம், கர்த்தர் அதுக்கு உதவி செய்வார். இழந்து போன சந்தோஷம், சமாதானம், ஜெப வாழ்க்கை, இழந்து போன பணம், இழந்து போன சரீர பலன் எல்லாவற்றையும் திரும்பி பெற்று திருப்பி திருப்பி கொள்வாய். தாவீது அப்படி விடலை பாருங்க. கர்த்தர் சொன்ன மாதிரியே கர்த்தர் போக சொன்னாரு. அவன் சகலத்தையும் திருப்பி கொண்டானா. ஹல்லேலூயா. ஆனால் பாருங்க, நீங்கள் என்ன செய்யணும்? ஹல்லேலூயா. அழும் பொழுது, நெருக்கப்படும் பொழுது, மற்றவங்க உங்களை தூசிக்கும் பொழுது, பேசும் பொழுது, இது வேணும் இதுக்கு மேலே வேணும்னு சொல்லும் பொழுதெல்லாம் நீங்கள் சோர்ந்து பெறக்கூடாது. நான் சகலத்தையும் திருப்பி கொள்வேன். இயேசு என் கூட இருக்கிறார், என் அழைத்தவர் எனக்கு முன்னால் போகிறார். நான் சகலத்தையும் திருப்பி கொள்வேன். யார் எதுவும் பேசட்டும், இந்த நிலைமை எனக்கு மாறப்போகிறது. அவர் என்னோடு வீட்டில் உலாவி கொண்டு இருக்கிறார். ஆமென். எங்கள் பிள்ளையுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும். எங்கள் பிள்ளையுடைய திருமண வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன். கர்த்தர் உதவி செய்வார். எங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையில் நன்றாக இருக்கும். எங்கள் பிள்ளை இழந்து போன அந்த சரீர சுகத்தை கர்த்தர் கொடுப்பார். ஆமென். நகைகளை திருப்பி கொள்வார்கள், வீட்டை திருப்பி கொள்ளுவோம். பாருங்க, விசுவாசமாக நீங்கள் அறிக்கையிடுங்க. ஆண்டவர் சமூகத்தில் ஒன்று வச்சு பாருங்க. நீங்கள் செபிங்க, சகலத்தையும் திருப்பி கொள்ளுவீங்க. காலை வேளையில் நீங்கள் எழும்பு செபிங்க, சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தலையை உயர்த்துவா, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவா, நான் குனிந்து நடப்பதில்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இந்த காலை வேளை கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிறார். சோர்ந்து போகாத என் மகளே, மகளே, இழந்து போன திருப்பி கொள்வாய். நீ சகலத்தையும் திருப்பி கொள்வாய். ஒன்று ரெண்டு இல்லை, நீ சகலத்தையும் திருப்பி கொள்வாய். ஆனால் காலை வேளையில நோக்கி நீ கூப்பிட மாட்டாயா? என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாதது உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வேன். உன் குறைகளை யார் யாரிடமோ சொல்லி சொல்லி அத்தனையும் இழந்து போனாயே, என்னுடைய சமூகத்து ஓடிவா மகளே என்று சொல்லி, மகனே என்று சொல்லி உங்களை கர்த்தர் அழைக்கிறார். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். சபலபரிக்கிறவா தாவீது திருப்பி ஆமேன் கொண்டது போல கர்த்தர் உங்களுக்கும் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுவார். இயேசுவே நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிற அந்த வார்த்தைக்காக நன்றிப்பா, நன்றிப்பா. சோர்ந்து போயிட்டாங்கப்பா, செபிக்க முடியலப்பா, சத்தம் வெளியே வரல, ஒரு சிரிப்பு கூட சிரிக்க முடியலப்பா. அவ்வளோ பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள். ஆண்டவரே, யாரிடம் போவோம், எங்கு போவோம்? அத்தனை இழந்து நாலு சுவரில் உட்காந்து அழுது கொண்டு இருக்கிறோமே, யார் எங்களுக்கு உதவி செய்வா?
ஹல்லேலூயா. கர்த்தர் இறங்கி வருவீராக, கர்த்தர் இறங்கி வருவீராக. உம்மால மாத்திரம் தான் முடியும். இழந்து போனது தேடவுமே ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். மனுஷகுமாரனை ஒவ்வொரு வீட்டிலையும் உலாவுவீராக. பரிசுத்த ஆவியின் உலாவுவீராக. இரக்கம் பாரட்டும் ஐயா. பரலோகத்துடைய இரக்கம் இறங்கி வரட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூய ஆவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை, வானபிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை, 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 துதி ஆராதனை, ஆராதனை, காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. பாட வைங்கப்பா, துதிக்க வைங்க இசப்பா, உங்களோடு சஞ்சரிக்க வைங்கப்பா. ஜெபித்து ஜெபித்து நான் என்னத்தை கண்டேன், ஜெபித்ததுனால தான் எனக்கு இந்த பிரச்சனை, ஜெபித்ததுனால தானே இழந்து போனேன்னு சொல்லி புலம்புற பிள்ளைகளுக்கு மீண்டும் ஒரு ஜெப வாழ்க்கை கொடுத்து ஜெபிக்க வைத்து எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள உதவி செய்யுங்க ஏசப்பா. இடங்கள், தோட்டங்கள், வீடுகள், இழந்து போன நகை, இழந்து போன சந்தோஷம், சமாதானம், பலனை அப்பா திருப்பி கொள்ளுங்க ஏசப்பா, உதவி செய்வீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபல தரகது. அவர்களோ முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நின்றோம். பலவானின் வில்லை முறித்து விட்டார், தள்ளாடும் எங்களை உயர்த்தி விட்டார். தள்ளாடுகிற பிள்ளைகளை உயர்த்திருங்கப்பா, தள்ளாடுற பிள்ளைகளை உயர்த்தி காட்டிருங்க ஏசப்பா. இயேசுவே நீ உதவி செய்யும். இப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். மந்திரவாதத்தை நிமித்தமாய், பில்லி சூனிய நிமித்தமாய் பாடுபட்ட பிள்ளைகளுடைய கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். மந்திரவாதத்தை நிமித்தம் அத்தனை இழந்து போனேன், என் வியாபாரத்தை இழந்தேன், வீட்டில் மரணம் வந்துட்டு எல்லாத்தையும் இழந்து நடுத்துல நிற்கிறேன்னு சொல்லி கலங்குற அந்த பிள்ளையோட கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். நீ சகலத்தை திருப்பி கொள்ளட்டும் இயேசுப்பா. வழிகளை திறந்து கொடுப்பீராக, புது புது வழிகளை திறப்பீராக, புது அபிஷேகத்தை கொடுப்பீராக, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுப்பீராக, பாவங்களை சாபங்களை மன்னிப்பீராக, பரிசுத்தம் ஆள உதவி செய்வீராக. நானே வழி, நானே சத்தியமும் நானே ஜீவனும் சொன்னீங்களப்பா. நீங்க வழி திறந்து கொடுங்கப்பா. வல்லமை இறங்கட்டும் இயேசு. கண்ணீரை துடைப்பீராக, இப்படி கண்ணீரை துடைப்பீராக இயேசுப்பா, கண்ணீரை துடைப்பீராக. கர்த்தரின் தோட்டத்தில் இருந்தது காலை ஜெபத்தில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும்.
நொறுங்குண்டு நறுங்குண்டாம நேரத்தை புறக்கணிக்கவே மாட்டீங்க ஆண்டவரே. சகலத்தையும் திருப்பிக் கொள்ள உம்முடைய அக்கினி அபிஷேகம் இறங்கட்டும் ஐயா. ரீஷபல தரக்க தூ ரிமிக்கிறோம். அக்கினி அபிஷேகம் இறங்கட்டும் ஐயா. அக்கினி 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 இறங்கட்டும். அக்கினி உங்க வீட்டில் இறங்கட்டும் ஐயா. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. ரீஷபால தரிக்கிறோம். இந்த பகலெல்லாம் நீ பாதுகாத்துக்கொள்ள ஏசப்பா. அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகள் வீட்டை சுற்றி நிற்கட்டும். பிள்ளைகள் போகிற வர இடமெல்லாம் ஆமென் அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகள் இறங்கட்டும். தூதர் பணி இறங்கட்டும். செய்கிற காரியங்களை வாய்க்க போன ஏசப்பா. இன்று முதல் ஆசீர்வதி சொன்ன கர்த்தர் இன்று முதல் சகலத்தையும் திருப்பி கொள்வார்களாக என்று செபிக்கிறேன். இந்த நாள் மூலம் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். இயேசு மூலம் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.